வணக்கம் மக்களே. தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் இன்டர்லாக்கிங் பணிகள் காரணமாக தாம்பரம் வழியாக சென்னை செல்லும் ரயில்களிலும் மற்றும் தாம்பரம் செல்லும் ரயில்களிலும் மாற்றங்கள் செய்திருந்தாங்க. அதை பற்றி ஒன்று வந்து ரெண்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது இல்லாமல் தற்போது ஆகஸ்ட் பதினான்குக்கு பிறகும் ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. நெல்லை, பொதிகை மற்றும் முக்கியமான ரயில்களும் மற்றும் வந்து திருக்குறள் ரயில்களும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தாம்பரம் ரயில் நிலையத்தில் வந்து ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் எந்த ரயிலும் நிற்காது. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த ஒரு காணொலியில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். Train number one two double six two Sengottai Chennai Egmore Pothigai அதிவிரைவு ரயிலானது பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் செங்கல்பட்டு சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செங்கோட்டையிலிருந்து செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். Train number one two six three one Chennai Egmore Tirunelveli Nellai அதிவிரைவு ரயிலானது பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூர் செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டிலிருந்து திருநெல்வேலி நோக்கி புறப்படும். Train number one two six three two Tirunelveli Chennai Egmore Nellai அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் செங்கல்பட்டு சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one two double six one Chennai Egmore Sengottai அதிவிரைவு ரயிலானது பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூர் செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டிலிருந்து செங்கோட்டை நோக்கி புறப்படும். Train number one two six three four Kanyakumari Chennai Egmore ரயிலானது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி செங்கல்பட்டு சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது கன்னியாகுமரியிலிருந்து செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one two six double three Chennai Egmore Kanyakumari அதிவிரைவு ரயிலானது பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூர் செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து கன்னியாகுமரி நோக்கி இயக்கப்படும். Train number two zero triple six Tirunelveli Chennai Egmore Vande Bharat ரயிலானது பதினாறாம் தேதி முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. Train number one six one seven five Chennai Egmore Karaikal Karaikal விரைவு ரயிலானது ஆகஸ்ட் ஆறு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை சென்னை எழும்பூரிலிருந்து எண்பத்தி ஐந்து நிமிடங்கள் தாமதமாக இரவு பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். Train number one two six four one Kanyakumari Hazrat Nizamuddin Thirukkural அதிவிரைவு ரயிலானது ஆகஸ்ட் பதினான்காம் தேதி கன்னியாகுமரியிலிருந்து புறப்படும். இந்த ரயிலானது செங்கல்பட்டிலிருந்து அரக்கோணம் பெரம்பூர் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். தாம்பரம் மற்றும் சென்னை எழும்பூர் செல்லாது. ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் எந்த ஒரு விரைவு ரயிலும் நின்று செல்லாது. கூடுதலாக சென்னை வரும் அனைத்து ரயில்களும் இந்த மூன்று நாட்கள் மாம்பலம் ரயில் நிலையத்திலும், சென்னையிலிருந்து தென் மாவட்டம் நோக்கி செல்லும் ரயில்களும் செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் நின்று செல்ல உள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் கூடுதல் நடைமேடை அமைக்கும் பணிகள் தற்போது துரிதமாக நடந்து வருவதால் இந்த ஒரு மெகா பிளாக் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பை பற்றின ஒரு லிஸ்ட் வந்து நம்மளோட கம்யூனிட்டி பேஜில் வந்து வெளியிட்டிருக்கோம். இந்த அறிவிப்பில் வந்து ஏதாவது மாற்றம் வந்தாலும் நம்ம வந்து நம்மளோட கம்யூனிட்டி பேஜில் வந்து வெளியிட்டுருவோம். ஸோ தொடர்ந்து அப்டேட்டை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் தகவலை வந்து இன்னும் கிளியராக பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அருகில் உள்ள ரயில் நிலையத்தை சென்று ஆலோசனை பெறுவது மிகவும் சிறந்தது. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.